அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுற ஒவ்வொரு நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. நீங்கள் இது வரைக்கும் டீமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலைன்னா நம்ம சேனலோடைய சேனல் பார்லேயே வந்து நான் வந்து லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து டீமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். இல்லாட்டியும் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே நான் வந்து ஜெரோதாவில் டீமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கான லிங்க் கொடுக்குறேன். அந்த லிங்க்கையும் கிளிக் பண்ணி நீங்கள் வந்து ஆன்லைன்லேயே வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். நீங்கள் டீமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்பொழுது உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் வந்தாலும் சரி, அப்புறம் ஷேர் மார்க்கெட் பற்றி ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஏதாவது இ புக் வேணும்னாலும் சரி, நீங்கள் வந்து இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து என்னை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வாட்ஸ்அப் நம்பரை வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கேன். நீங்கள் தேவைப்பட்டால் வந்து யூஸ் பண்ணிக்கிங்க. பங்குச்சந்தையில் இருக்கிற ஒவ்வொருத்தருடைய நோக்கமும் என்ன அப்படின்னா பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதான் அது வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு நோக்கமாக இருக்கும். சரிங்களா? ஸோ அதுக்கு வந்து மிகவும் முக்கியமானது எது? அதாவது அடிப்படை பகுப்பாய்வா அல்லது வந்து தொழில்நுட்ப பகுப்பாய்வா அப்படிங்கிறத பற்றி நம்ம வந்து வீடியோவில் வந்து முக்கியமாக வந்து பார்க்க போகிறோம். அதனால் வந்து பிகினர்ஸ்லாம் வந்து மறக்காமல் வந்து ஸ்கிப் பண்ணாமல் அந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா வந்து கிடைக்கும். சரிங்களா? சரி வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம tamilstockmarket சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம சேனல் ஏதாவது புதுசாக வீடியோ போட்டால் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துக்கிட்டே இருக்கும். சரி வாங்க நம்ம இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பங்குச்சந்தையில் வந்து மிகவும் முக்கியமான வந்து ரெண்டு அனாலிசிஸ் இருக்குது. அதாவது பகுப்பாய்வு அப்படிங்கிறது. அது என்ன அப்படின்னா ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ் அப்படிங்கிற அடிப்படை பகுப்பாய்வு. அதாவது இங்கிலீஷில் வந்து ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ்பாங்க, தமிழில் வந்து அடிப்படை பகுப்பாய்வு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இன்னொன்று இருக்குது, அதுதான் வந்து டெக்னிக்கல் அனாலிசிஸ் அப்படிம்பாங்க. அது தமிழில் வந்து தொழில்நுட்ப பகுப்பாய்வு அல்லது நுண்ணறிவு பகுப்பாய்வு, ஸோ அது மாதிரி ஏதாவது சொல்லுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா அதாவது இந்த அடிப்படை பகுப்பாய்வு அப்படின்னு சொல்கிற இந்த ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ் வந்து கொஞ்சம் வந்து டிஃப்ரெண்ட்டானது. அதே மாதிரி அதுக்கு நேர் எதிராக இருக்கும் இந்த டெக்னிக்கல் அனாலிசிஸ் அப்படிங்கிறது. அதாவது நீங்கள் வந்து பங்குச்சந்தையில் வர்றதுக்கு முன்னாடி தெரிஞ்சுக்கிறீங்களோ இல்லையோ, பங்குச்சந்தையில் வந்த பிறகு அதாவது இந்த ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ்னால் என்ன அப்படின்னு கொஞ்சமாவது தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி டெக்னிக்கல் அனாலிசிஸ்னால் என்ன அப்படிங்கிறத பற்றி கொஞ்சமாவது நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிறது நல்லது. அதாவது என்னையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து இன்ட்ராடே ட்ரேடிங் தான் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ் பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் உங்களுக்கு இல்லை. டெக்னிக்கல் அனாலிசிஸ்னால் என்ன அப்படிங்கிறத பற்றி ஓரளவுக்கு நீங்கள் தெரிஞ்சுருந்தால் போதும், நீங்கள் வந்து இன்ட்ராடே வந்து ஓரளவுக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அதே மாதிரி பொசிஷனல் ட்ரேடிங்க்கும் நீங்கள் வந்து என்னை பொறுத்தளவு சொல்கிறேன், ஃபண்டமெண்டல் அனாலிசிஸை விட டெக்னிக்கல் அனாலிசிஸ் வந்து உங்களுக்கு பொசிஷனல் ட்ரேடிங்க்கும் வந்து பாதுகாப்பானது. ஆனால் நீங்கள் லாங் டேர்மில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ் பற்றி தெரிஞ்சிருக்கணும். அதை வச்சு தான் நீங்கள் வந்து லாங் டேர்மில் இன்வெஸ்ட் பண்ணணும். ஏன்னா அதை ஒரு ஃபுல்லாக கம்யூனிட்டி ஸ்டாண்டர்டு எப்படி நிர்வாகம் எல்லாமே வந்து ஃபண்டமெண்டல் அனாலிசிஸில் தான் வரும். ஸோ லாங் டேர்மில் பண்ணும்போது நமக்கு மறக்காமல் அதை வந்து தெரிஞ்சுக்கிறது வந்து நல்லது. இப்போ வந்து நம்ம ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ் பற்றி வந்து பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நான் மணி கண்ட்ரோலில் எடுத்திருக்கேன் டாடா மோட்டார்ஸு. ஸோ இப்போ இதோட ஃபண்டமெண்டல்ஸ்னு பார்த்தோம்னா, ஸோ இது மட்டும் இது எக்ஸாம்பிளுக்காக தான். ஸோ ஃபண்டமெண்டல்ஸ்னால் பார்த்தீங்கன்னா முதல்ல market கேபிட்டலைசேஷன் படிப்பாங்க. ஸோ அந்த பங்கோட சந்தையின் மதிப்பு இப்போ பார்த்தீங்கன்னா டாடா மோட்டார்ஸோட சந்தை மதிப்பு பார்த்தீங்கன்னா 75,706 கோடி அந்த மாதிரி தான் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ருபீஸ் பார் குரோர்னு போட்டிருக்காங்க பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா பிஇ, அதோட பிஇ விகிதம்லாம் எவ்வளோ. அடுத்து புக் வேல்யூ அப்படிம்பாங்க. அதோட புக் வேல்யூ பார்த்தீங்கன்னா 68.13. அடுத்து டிவிடெண்ட் என்ன. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டோட லாட் எவ்வளோ, லாட் சைஸ் எவ்வளோ. அது பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரி பிஇ 32.03. அடுத்து பார்த்தீங்கன்னா இபிஎஸ்ஸு, ஏர்னிங் பர் ஷேரு. அடுத்து பார்த்தீங்கன்னா P/C, அதாவது 37.40. அடுத்து வந்து price per book 3.85. Next பார்த்தீங்கன்னா டிவிடெண்ட் ஈல்டு எவ்வளோ. நெக்ஸ்ட்டு ஃபேஸ் வேல்யூ எவ்வளோ 2.000. அடுத்து பார்த்தீங்கன்னா டெலிவரபிள்ஸ் எவ்வளோ. ஸோ இதான் பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபண்டமெண்டல்ஸ். இது டாடா மோட்டார்ஸோடைய ஃபண்டமெண்டல் அனாலிசிஸில் இதெல்லாம் வருது. இது மாதிரி ஒவ்வொரு ஸ்டாக்கும் ஃபண்டமெண்டல்ஸ் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம இதில் பார்த்தது எல்லாமே வந்து சில முக்கியமானது தான் வந்து ஃபண்டமெண்டல் அனாலிசிஸில். ஸோ இது இல்லாமல் இன்னும் வந்து நிறைய இருக்குது இது மாதிரி ஃபண்டமெண்டல் அனாலிசிஸில் நம்ம பார்க்க வேண்டியது. பட் இருந்தாலும் நீங்கள் வந்து எது முக்கியமோ அதை மட்டும் நீங்கள் வந்து பார்த்தா போதும். ஸோ எல்லாமே கற்றுக்கணுங்கிற அவசியம் இல்லை. எதை பார்த்தா வந்து ஓரளவுக்கு அந்த ஸ்டாக்கை கணிக்க முடியும், எதிர்காலத்தில் எப்படி போகும் அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சுக்கணும்னா முக்கியமான இது என்னென்ன தேவையோ அதை மட்டும் பாருங்கள். ஸோ எல்லாத்தையும் நம்ம போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டிய அவசியம் இல்லை, சரிங்களா? அதாவது இந்த இதுதான் வந்து இந்த ஃபண்டமெண்டல்ஸ் வேல்யூ. இது ஃபண்டமெண்டல்ஸ்லாம் ஒவ்வொன்றுக்கும் எவ்வளோ வேல்யூ இருந்தால் அந்த ஸ்டாக்ஸ் வந்து எப்படி மேலே போகுமா இல்லையா அப்படிங்கிறத பற்றி நான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனல்லையே வந்து ஃபண்டமெண்டல்ஸ் அனாலிசிஸ் பற்றி ஒரு 7 வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் அந்த வீடியோவை பார்க்கலாம். நம்ம சேனலோடைய பிளேலிஸ்ட்டுக்கு போங்க. ஸோ நான் இப்போ சொன்ன இந்த book value, face value, dividend yield, so இந்த market லாட்டு எல்லாமே வந்து நான் போட்டிருக்கேன். அதை போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ அப்போ எந்த மாதிரி வந்து ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ்லாம் இருந்தால் அந்த ஸ்டாக்ஸ் வந்து லாங் டேர்மில் வந்து மேலே போகுமா இல்லையா, எவ்வளோ வேல்யூ இருக்கணும், அதை பற்றி நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ இப்போ உங்களுக்கு பார்த்தோன்னே புரிஞ்சிருக்கும். இதை வச்சு நம்ம வந்து இன்ட்ராடே பண்ணுறது வந்து முடியாது. அதனால தான் அது வந்து இன்ட்ராடேவுக்கு வந்து டெக்னிக்கல் அனாலிசிஸ் அதுதான் வந்து மிகவும் வந்து முக்கியமானது. ஸோ அதுவே நீங்கள் வந்து லாங் டேர்மில் பண்ணும்பொழுது டெக்னிக்கல் அனாலிசிஸை விட ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ் தான் வந்து மிகவும் முக்கியமானது.
ஸோ அப்போ இனிமேல் நீங்கள் வந்து லாங் டேர்மில் இன்வெஸ்ட் பண்ணும்பொழுது சார்ட்டை பார்க்குறீங்களோ இல்லையோ, ஃபண்டமெண்டல் அனாலிசிஸை பார்த்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணும்பொழுது உங்களுக்கு வந்து லாபம் வந்து ஒரு 10 வருஷம் 5 வருஷம் வச்சு பண்ணும்பொழுது வந்து லாபம் வந்து உங்களுக்கு அதிகமாக வந்து கிடைக்கும். அதுக்காக தான் ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ் வந்து முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. சரி வாங்க, நான் இப்போ வந்து டெக்னிக்கல் அனாலிசிஸ்னால் என்னென்ன அப்படின்னு பார்ப்போம். இல்லை, நம்ம சார்ட்டை வச்சு நம்ம வந்து ஒரு ஸ்டாக் வந்து மேலே போகுமா இல்லையா அப்படிங்கிறத வந்து தீர்மானிக்கிறது தான் வந்து சொல்லுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா சார்ட்டில் பார்த்தீங்கன்னா இண்டிகேட்டர்ஸ் இருக்கும், கேண்டில்ஸ் இருக்கும், சரிங்களா? ஸோ இது இல்லாமல் சில டூல்ஸ்லாம் இருக்கும். ஸோ இதெல்லாம் சேர்ந்தது தான் வந்து நம்ம அந்த டெக்னிக்கல் அனாலிசிஸ் அப்படிங்கிறது. இதை டெக்னிக்கல் அனாலிசிஸ் மூலிமா வந்து என்ன நமக்கு இப்போ கேண்டில்ஸ்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்து ஒரு நிறைய இருக்குது அதில் டிஃப்ரென்ஸு. ஸோ ஒவ்வொன்றும் வந்து ஒவ்வொரு மாதிரி வந்தால் எவ்வளோ தூரம் மேலே போகும் கீழே வரும் அப்படிங்கிறது வந்து நிறைய இது இருக்குது. நம்ம வரும் நாட்களில் வந்து இந்த கேண்டில்ஸில் பற்றிலாம் நம்ம வந்து பார்க்க தான் போகிறோம், சரிங்களா? அப்போ வந்து நான் வந்து ஒவ்வொன்றும் வந்து உங்களுக்கு வந்து விரிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ கேண்டில்ஸு, பார் சார்ட்டு, ஸோ எல்லாமே வந்து நமக்கு வந்து டெக்னிக்கல் அனாலிசிஸில் தான் வருது, சரிங்களா? ஸோ இது கேண்டில்ஸ் மட்டும் இல்லை, இப்போ லைன் சார்ட்டு, ஸோ ஒவ்வொன்றுமே எல்லாமே டெக்னிக்கல் அனாலிசிஸ் தான். நம்ம வந்து ஒரு இந்த சார்ட்டை யூஸ் பண்ணி ஒரு ஸ்டாக் வந்து மேலே போகுமா, ஒரு பங்கு எப்படி மேலே போகுமா இல்லையா அப்படிங்கிறத வந்து தீர்மானிக்கிறோம். ஸோ அப்போ எல்லாமே வந்து நமக்கு வந்து டெக்னிக்கல் அனாலிசிஸ்க்குள்ளே தான் வருது. ஸோ அதான் சொன்னாங்க, ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ்ங்கிறது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டானது, டெக்னிக்கல் அனாலிசிஸ் வந்து அதை விட கொஞ்சம் நேர் எதிராக இருக்கும்னு சொல்லியிருந்தேன். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், ஒவ்வொரு சார்ட்டுமே சரி எல்லாமே சரி டெக்னிக்கல் அனாலிசிஸ்க்குள்ளே தான் வரும். இது பார்த்தீங்கன்னா ஜெரோதாவில் வந்து பார்த்தீங்கன்னா சார்ட்டே பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். ஒவ்வொரு நிறைய டிஃப்ரெண்ட்டான வெரைட்டிஸில் வந்து நமக்கு வந்து ஒரு ஸ்டாக்கை வந்து அனலைஸ் பண்ணுறதுக்கு வந்து நம்ம ஈஸியாக தான் கொடுத்துருப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இண்டிகேட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய இண்டிகேட்டர்ஸ் வந்து ஜெரோதாவை பொறுத்தளவு எனக்கு தெரிஞ்சு ஒரு 50 இண்டிகேட்டர்ஸ்க்கு மேலே தான் கொடுத்துருக்காங்க, ரைட்டுங்களா? ஒரு சில இதில் பார்த்தீங்கன்னா 5 6 கொடுத்துருப்பாங்க, 10 கூட கொடுத்துருப்பாங்க, அதுக்கு மேலே கொடுத்துருக்க மாட்டாங்க. ஜெரோதா பொறுத்தளவு நிறைய இண்டிகேட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒவ்வொன்றும் வந்து மிகவும் வந்து முக்கியமானது, தேவைப்பட்டால் வந்து யூஸ் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இதெல்லாம் எல்லாமே டெக்னிக்கல் அனாலிசிஸ்க்குள்ளே தான் வந்து நமக்கு வந்து வரும். ஏன்னா இந்த ஒவ்வொரு இண்டிகேட்டர்ஸுக்கும் வந்து ஒவ்வொரு வேல்யூ இருக்கும், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரியான ட்ரெண்டை வந்து காமிக்கும். அதுக்காக தான் நான் எப்பயுமே சொல்லிகிட்டு இருப்பேன், டெக்னிக்கல் அனாலிசிஸ் பொறுத்தளவு நீங்கள் இண்டிகேட்டர்ஸ் யூஸ் பண்ணும்போது குறைஞ்சபட்சம் 3 அல்லது 4 யூஸ் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா ஒரு ஒன்றை வச்சு மட்டும் நம்ம ட்ரெண்டை கணிக்கிறத விட 2 3 வச்சு நம்ம ட்ரெண்டு கணிக்கிறது வந்து நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ 3 4 வைக்கும்பொழுது 3 அல்லது 4 கரெக்டாக வந்து ட்ரெண்டை வந்து அப்பில் போகுதுன்னா அப்பு, டவுனில் போகுதுன்னா டவுன் அப்படின்னு காமிச்சா நம்ம வந்து அதை வந்து ஃபாலோ பண்ணி பை அண்ட் செல் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் எப்பயுமே நீங்கள் டெக்னிக்கல் அனாலிசிஸை பொறுத்தளவு நீங்கள் இண்டிகேட்டர்ஸ் யூஸ் பண்ணால் குறைந்தபட்சம் 3 அல்லது 4 யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து ரொம்ப உங்களுக்கு வந்து அதோடைய கைட்னஸ் வந்து கரெக்டாக இருக்கும்.
இது பார்த்தா டூல்ஸு. ஸோ இது எல்லாமே வந்து இதை டெக்னிக்கல் அனாலிசிஸ் தான் சொல்லுவாங்க. ஸோ எல்லாமே இதுக்குள்ளே தான் வரும். ஸோ பிச் ஒர்க் டூல்லாம் இருக்குது. ஸோ எல்லாமே இதுக்குள்ளே தான் வரும். சரிங்களா? ஸோ இனிமேல் வந்து நீங்கள் வந்து இன்ட்ராடே பண்ணுறதா இருந்தால் மறக்காமல் வந்து நீங்கள் டெக்னிக்கல் அனாலிசிஸை பொறுத்தளவு நீங்கள் அந்த சார்ட்டு, இண்டிகேட்டர்ஸு, கேண்டில்ஸு, ஸோ இதெல்லாம் ஃபாலோ பண்ணி பண்ணுங்கள். ஸோ பொசிஷனல் ட்ரேடிங்க்கு மேக்ஸிமம் நீங்கள் சார்ட்டே பாருங்கள். மற்றபடி லாங் டேர்மில் இன்வெஸ்ட் பண்ணால் மட்டும் நீங்கள் சார்ட்டை வந்து கேர் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் வந்து ஃபண்டமெண்டல் அனாலிசிஸை வந்து ஃபாலோ பண்ணி வந்து நீங்கள் வந்து ட்ரேடிங் பண்ணலாம். சரிங்களா? ஸோ இன்றைக்கி நான் சொன்ன news எல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் Subscribe பண்ணுறது மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்கள்ட்டையும் சொல்லி மறக்காமல் நம்ம சேனலை Subscribe பண்ண சொல்லுங்கள். Okay, thank you.